நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நான்கு வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒருநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி உதகை குந்தா கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய நான்கு வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை விடப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் லக்ஷ்மி பவ்யா தெரிவித்துள்ளார் இதேபோல் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் அடிப்படை சிரமம் சிரமமடையக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு நலன் கருதி இன்று முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு காப்பகம் மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இருபத்தி ஒன்பது விமான சேவை ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் தவிப்புக்கு ஆளாகினர் மைக்ரோசாப்டின் விண்டோஸ் டென் மென்பொருளில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய பதினைந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன இதேபோன்று சென்னைக்கு வர வேண்டிய பதினைந்து விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டன நேற்றிரவு பத்து மணிக்கு சென்னையிலிருந்து மும்பை செல்ல வேண்டிய இண்டிகோ விமானமும் ரத்து செய்யப்பட்டதால் அதன் ஊழியர்களுடன் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் சர்வதேச அளவில் விமான சேவை பாதிக்கப்பட்டதால் ஏராளமான பயணிகள் பெரும் தவிப்புக்குள்ளாகினர் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் பலர் குழந்தைகளுடன் தவித்தனர் திருச்சியில் விமான சேவை பாதிக்கப்பட்டதால் பணி நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு செல்வோர் பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கினர் திருச்சியிலிருந்து பெங்களூரு செல்வதற்கான விமானங்கள் அடுத்தடுத்து ரத்து செய்யப்பட்டன இதனால் பெங்களூருவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் இணைப்பு விமானத்தை பிடிக்க முடியாமல் பயணிகள் தவித்தனர் வெறும் வெளிநாடுகளில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பணியில் சேர முடியாத நிலை உள்ளதாக பயணிகள் வருத்தம் தெரிவித்தனர் இங்கே வந்து வந்தோடனே கேன்சல் ஆகிட்டுன்றாங்க எந்த பதிலும் இல்லை அத்தனை போகலாம் வேலை போயிடும் ஆமாம் திரும்பி வர வேண்டியதான் ஊருக்கு மைக்ரோசாப்ட் விண்டோஸ் கோளாறால் யாருடைய தரவுகளும் திருடப்படவில்லை எனவும் யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை எனவும் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் கௌரவ மண்டல இயக்குனர் வெங்கட்ரங்கன் தெரிவித்துள்ளார் நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர் கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற ஆன்டி வைரஸ் பயன்படுத்துவோருக்கு மட்டுமே இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார் இந்த தேர்ட் சாஃப்ட்வேருங்கிறது ஒரு நாளைக்கு பல முறை அப்டேட் பண்ணுவாங்கனா உடனே அதுக்கு அப்டேட் வரும் அந்த மாதிரி அப்டேட் தான் இது வந்திருக்கு ஒரு பொதுவா ஒரு கைடன்ஸ் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்குமே ஒரு ஒரே விதமான கணினிகளோ ஒரே விதமான விண்டோஸோ ஒரே விதமான ஆன்டிவை பயன்படுத்தாம விண்ணப்பிக்க இன்று ஒரு நாள் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் குரூப் டூ நிலையில் காலியாக உள்ள ஐநூற்று ஏழு இடங்களையும் குரூப் டூ ஏ நிலையில் உள்ள ஆயிரத்து எண்ணூற்று இருபது காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்கு அறிவிப்பானை வெளியிடப்பட்டது இதற்கு விண்ணப்பிக்க நேற்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தொன்பது மணி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது ஆனால் தொழில்நுட்ப காரணங்களால் இணைய வழியாக கட்டணம் செலுத்த இயலவில்லை என தேர்வர்கள் பலர் புகார் தெரிவித்ததாக டிஎன்பிஎஸ்சி குறிப்பிட்டுள்ளது எனவே தேர்வர்களின் நலன் கருதி குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தொன்பது மணி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது குரூப் டூ மற்றும் டூ ஏ பணியிடங்களுக்கான ஒருங்கிணைந்த முதல்நிலை தேர்வு செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் கவினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து தொடர்ந்து அதிகப்படியான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது இதனால் தமிழ்நாடு எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு கடந்த இரண்டு நாட்களாக நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு நாற்பதாயிரம் கன அடியிலிருந்து நாற்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்து காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல்லில் நான்காவது நாளாக பரிசல் இயக்கவும் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது ஒகேனக்கல்லில் தடையை மீறி காவிரி ஆற்றில் குளிக்கும் சுற்றுலா பயணிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை பொருட்படுத்தாமல் ஆற்றங்கரை ஓரங்களில் குளித்து வருகின்றனர் மேலும் கரை ஓரங்களில் நின்று செல்ஃபி மற்றும் ரீல்ஸ் எடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரித்து வருவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி ஏழு அடியை எட்டியுள்ளது கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அணைகளின் பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டிற்கு காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு உயர்ந்துள்ளது இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது நேற்று காலை வினாடிக்கு நாற்பதாயிரத்து பதினெட்டு கன அடியாக இருந்த நீர்வரத்து மாலையில் நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்து நான்கு அடியாக அதிகரித்தது மாலை நான்கு மணி நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அடியாக உயர்ந்தது அணையின் நீர் இருப்பு இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு மூன்று டிஎம்சியாக அதிகரித்துள்ளது அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது சிறுவாணி அணை தனது முழு கொள்ளளவை எட்டுவதற்கு முன்பே வினாடிக்கு ஆயிரம் கனடி நீரை கேரள அரசு திறந்துவிட்டதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கோவையின் முக்கிய நீர் ஆதாரமான சிறுவாணி அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்தது இந்நிலையில் தனது முழு கொள்ளளவான நாற்பத்தைந்து அடியை எட்டும் முன்பே அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கனடி நீரை கேரள அரசு திறந்துவிட்டது இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு விவசாயிகள் கேரள அரசு தங்களை தொடர்ந்து வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டினர் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையிலிருந்து வினாடிக்கு ஏழாயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது திருப்பூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தொன்னூறு அடி உயரம் கொண்ட அமராவதி அணையில் நீர்மட்டம் எண்பத்தி எட்டு அடியை எட்டியுள்ளது இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து சுமார் ஏழாயிரம் கன அடி தண்ணீர் ஆறு மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது இதன் காரணமாக உடுமலை அமராவதி நகர் பகுதியில் உள்ள கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறையினர் இரண்டாவது முறையாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர் கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறை தடை விதித்துள்ளது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது இதனால் சென்னாற்றிலும் நீர்வரத்து அதிகரித்து நொய்யல் ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு தண்ணீர் செல்கிறது இதன் காரணமாக நொய்யல் ஆற்றின் அருகே சென்று புகைப்படம் எடுப்பது மீன்பிடிப்பது போன்ற செயல்களில் மக்கள் ஈடுபடக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது